வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்திங்கன்னா சாக்கோட்டை. சாக்கோட்டை மெயின் ரோடு பக்கத்தில் வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்திங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். அருமையான ஒரு வீடு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரெண்ட்டும் கம்மி, அட்வான்ஸும் கம்மி. அருமையான ஒரு தனி வீடு வாடகைக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கிழக்கு திசை பார்த்த வீடுங்க. East facing. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கார்டன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. கார்டன் அருமையான கார்டன். தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, உங்களுக்கு கனகாமரம் பூச்செடியெலாம் இருக்குது. கார்டன் பர்பஸ் விரும்புகிறவங்களுக்கு அருமையான ஒரு கார்டன். ப்ளஸ் மருதாணி செடிங்க, மருதாணி மரம் அந்தளவுக்கு இருக்குங்க. பெரிய மரம் ஒன்று இருக்குது. வாசல்ல பார்த்திங்கன்னா ஒரு முனிசிபாலிட்டி வாட்ரு, உங்களுக்கு வந்து ஒரு 3 வாட்டர் இருக்குங்க. 2 போரு, ஒன்று வந்து முனிசிபாலிட்டி வாட்ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மரங்கள், செடி கொடி, அருமையான ஒரு கிளைமேட்டு, சுத்தமான ஏரியா. ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டையில் உள்ள ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள தனி வீடு 6000 ரூபா வாடகை, 40,000 ரூபா அட்வான்ஸுங்க. கம்மியான ஒரு வாடகைக்கு ஒரு வீடு, அருமையான வீடு வந்திருக்கு. திண்ணை ஏரியாவில் ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணி ரெடி டு ஆக்குபைட். வீடு வந்தீங்கன்னா உடனே குடி போய்க்கலாம். ரெடி டு ஆக்குபைட்டில் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோரு டீ கூடு. உங்களுக்கு வந்து டிவி பாயிண்ட் வந்து ஹால்லே வந்துடும். ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸான ஒரு சின்ன ஒரு ஹால் தான். ஒரு ஃபேமிலி இருக்கலாம், கரெக்டாக ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு கூடிய ஒரு அருமையான ஒரு வீடு. எப்படி ஓனர் கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லும் ஒன்லி ஃபார் ஹிந்து தான் கேட்குறாங்க. ஏன்னா அவங்க பிராமினுங்கிறதுனால ஒன்லி ஃபார் ஹிந்துங்கிற மாரி கேட்குறாங்க. இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா office staff, government job, bank job அப்படி உள்ளவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃபாக உள்ளவங்களாக கேட்குறாங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது. கார் பார்க்கிங் ரோட்டில் கூட நிப்பாட்ட முடியாது, சின்ன ரோடு, அதனால் கார் பார்க்கிங் கிடையாது. Two wheeler parking also available. Kitchen ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு, ஸ்லாபு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. கிச்சன் ஏரியாவில் உங்களுக்கு டேரெக்ட் மோட்டரில் போட்டாலே டேரெக்ட் வாட்டரும் வந்துடுது. Drinking water also clear water. Floor tiles நல்லா இருக்குது, வால் டைல்ஸ் நல்லா இருக்குது. செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது வீடு. உங்களுக்கு ஸ்லாபு வசதியும் இருக்குது. ஜாமான்லாம் வைக்கக்குள்ள மேலே ஸ்லாப் இருக்குது. ரெண்டு பக்கம் விண்டோ இருக்கிறதுனால நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. கிச்சன் அதுமாரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மொத்தம் வாட்டருக்கு 3 கனெக்ஷன் இருக்குங்க. ஒன்று போர், 2 போர் வாட்ரு, ஒன்று வந்து முனிசிபாலிட்டி வாட்ரு. முனிசிபாலிட்டி வாட்ரு வாசல்லே வந்துடுது. பஸ் வந்து சில நேரத்தில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப பயனாக இருக்கும். அருமையான ஒரு ஏரியா. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டையில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய செல்ஃபு ஸ்லாபெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு நல்லா பயனாக இருக்கும். ஒரு ஃபேமிலிங்கும் போது கரெக்டாக ஒரு ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா ஒரு திங்ஸ் வைக்கிறதுக்கெலாம் ஸ்பேஸ் இருக்குது. பெட்ரூம் வந்து நல்லா மாசாக பெருசாக இருக்குது. டபுள் காட் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது. அருமையான ஒரு வீடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு AC point also available, window வந்துடுது. ப்ளஸ் ஒரு மிரரும் கொடுத்துட்றாங்க. செல்ஃபு ஸ்லாபு, அதாவது நிறைய துணிமணி வைக்கக்குள்ள செல்ஃபு கொடுத்துட்றாங்க. ஸ்லாப் இருக்குது. மேலே வந்து யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். உங்கள்கிட்ட யூபிஎஸ் இருந்தால் கூட யூபிஎஸ் ப்ரொவிஷன் இருக்குது. ஃபேன் அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இந்த பெட்ரூமில் ஃபேன் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பெயிண்டிங்லாம் அடித்து எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் வந்து உங்களுக்கு இதே டைல் கிடையாது. இது வந்து சிமெண்ட்டு தரையில் மேலே பால் பூசி இருக்கும்ல, அதேமாரி உள்ள தரை. அதேமாரி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் வந்து உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு. இதுக்கு மேலே குடோன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. இந்த குடோன் பர்பஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய போட்டு ஜாமான்லாம் வைக்கக்குள்ள நல்லா பையனாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து Indian toilet, floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. வேணாலும் இன்னொரு வாட்டி குடி வரத்துக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டில் கார் பார்க்கிங் ப்ளஸ் வெளியில் 2 பாத்ரூம் கட்டித்தரேன். அதாவது ஃப்யூச்சர் பிளான், உடனே கிடையாது, ஒரு ஃப்யூச்சர் பிளானு. அதுக்குள்ளே டிசிஷன் எடுத்திருக்காங்க. ப்ளஸ் ஒரு இன்ஜினியர்ட்டையும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி துவைக்க கொல்லை இந்த கல் பயன்படுத்திக்கலாம். வாட்டர் ஃபெசிலிட்டி பக்காவாக இருக்கும். அதுமாரி இந்த பக்கம் மரங்கள், செடி கொடி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வாட்டரும் பார்த்திங்கன்னா கிளியர் வாட்ரு, எல்லா வாட்டரே கிடையவே கிடையாது. சாக்கோட்டை பொறுத்த வரையும் சாக்கோட்டையில் ஒரு சில ஏரியாவில் தான் எல்லா வாட்டரும், பாக்கி எல்லா ஏரியாலையும் வாட்ரு கிளியராக இருக்கும். ஏன்னா இங்கே இந்த ஏரியாவே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொல்லையில் தென்னை மரம் எல்லாமே இருக்கிறது. தேவைப்பட்டால் தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் செடி வளர்க்கணுன்னாலும் வளர்த்துக்கலாம். மாடியில் வந்து ஓப்பன் டெரஸ் ஏரியா. எந்த ஒரு வீடு பார்த்தாலும் நம்ம மாடி ஏரியாவை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். நம்மள்ட்ட நிறையா வாடகை வீடு இருக்குது, நிறையா போக்கிய வீடு இருக்குது. அது இல்லாமல் விற்பனை வீடும் நிறையா இருக்குது. யாருக்கு விற்பனை வீடு தேவைன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அதுமாதிரி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் வாடகை வீடு வேணும்னு கேட்டால் நம்மளோட வீடியோ லிங்க்கை நிறைய கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களால் ஒரு ஆள் பயனடைவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. யாருக்காச்சும் வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டால் நம்மளோட வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நம்மள்ட்ட நிறைய வீடு, வாடகை வீடு இருக்குது, போக்கே வீடு இருக்குது. அது இல்லாமல் விற்பனை வீடு இருக்குது, இடம் விற்பனைக்கு இருக்குங்க. கம்மியான பட்ஜெட்லேருந்து அதிகமான பட்ஜெட் வரையும் இருக்குது. சிட்டி லிமிட்லேயும் நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடம் விற்பனைக்கு இருக்குது. நிறையா ஒன்லி ஒரு புரோக்கர் தான், ஒரு 4 புரோக்கர் 5 புரோக்கர் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஒரே புரோக்கர் தான். நீங்கள் எதாக இருந்தாலும் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். மாடி ஏரியா ஓப்பன் டெரஸு, மாடியை துணி காய வைக்க, வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க, அப்பளம் காய வைக்கிறதுக்கு எல்லாமே பயனாக இருக்கும். மாடி ஏரியா ஓப்பன் டெரஸு, துணி காய வைக்கிறதுக்கு கூட மாடியும் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு தனி வீடு.
ஏகப்பட்ட இடத்துல தனி வீடுன்னு சொன்னாலே 12,000, 15,000, 20,000 அதுமாரி வாடகை சொல்கிறாங்க. மினிமம் 10,000 ரூபா கூட சொல்கிறாங்க. 6,000 ரூபாய்க்கு ஒரு தனி வீடு, ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், அருமையான ஒரு வீடு இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. இதேமாரி வீடு கிடைக்காது. வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். தயவு செஞ்சு நேரில் வாங்க. ஏன்னா வீடியோவில் பார்க்குறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அதுக்கப்புறம் சில பேர் வரமாட்டுறீங்க. அதனால வீடை மிஸ் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் வீடை விட்டதுக்கப்புறம் ஐயோ போயிடுச்சேன்னு நினச்சி வருத்தப்படுறீங்க. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.